Welcome to Great Homemakers. இன்னைக்கு சம்மர் ஸ்பெஷலில் வடுமாங்காய் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது தமிழ்நாட்டுக்கே வந்து ஸ்பெஷலுங்க இந்த வடுமாங்காய். அதுவும் இந்த மார்ச் ஏப்ரல் சீசனில் அது கொஞ்ச நாள் தான் கிடைக்கும். இது எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். வடுமாங்காய் வாங்கி வந்து நல்லா 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணிவிட்டு இந்த காம்போடு இருக்கும்போது கொஞ்சமாக காம்பை விட்டு நம்ம கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் காம்பை வச்சு கட் பண்ணாதான் வடுமாங்காய் அழுகாமல் இருக்கும். மாங்காயை நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத்தில் வந்து நல்லா காய வைக்கணும். ஈரமே இருக்கக்கூடாது. மாங்காய் வெம்பி இருந்தாலோ பழுத்திருந்தாலோ நம்ம எடுத்துடணும். அது வந்து மற்ற மாங்காயை வந்து அழுக வச்சிடும். ஸோ நல்லா ஸ்டிஃபான மாங்காயாக பார்த்து நம்ம எடுத்து நம்ம வடுமாங்காய் போட போகிறோம். இது நல்லா காயட்டும்.
மாங்காயெல்லாம் பாருங்கள் நல்லா காஞ்சாச்சு, சுத்தமாக ஈரமே இல்லை. இப்போ வந்து இதை வந்து நான் இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் போடுறேன். நீங்கள் காஞ்ச மாங்காயை வந்து பிளாஸ்டிக் ஜாரில் போடலாம், கிளாஸ் பாட்டில்ஸில் போடலாம், செராமிக் ஜாரில் போடலாம். ஸ்டீலில் போட வேண்டாம். நம்ம உப்பு போட்டு நம்ம ஊற வைக்க போகிறதுனால உப்பு வந்து ரஸ்ட் ஆகிடும் அந்த எவர் சில்வர். ஸோ அதனால அது வேண்டாம்.
வடுமாங்காயில் நல்லெண்ணெய் இல்லைன்னா கேஸ்டர் ஆயில், விளக்கெண்ணெய் எது உங்களுக்கு இருக்கோ அது வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து விட்டுக்கலாம். விட்டுட்டு எண்ணெய் இந்த மாதிரி விட்டுட்டு நல்லா குலுக்கிக்கலாம். 1 கிலோ வடுமாங்காய்க்கு 175 கிராம் கல்லுப்பு, கல்லுப்பு தான் போடணுங்க. 175 கிராம்ங்கிறது வந்து இந்த நம்ம காஃபி டம்ளர் யூஸ்வலாக எடுத்துப்போம் இல்லையா, அதில் ஒரு டம்ளர் உப்பு வரும், கரெக்டாக இருக்கும். இந்த உப்பை மிக்சியில் போட்டு பொடி பண்ணி நம்ம போட போகிறோம் மாங்காயில். வடுமாங்காயில் 2 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, அரைச்சி வச்ச கல் உப்பு அதை வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். உப்பும் மஞ்சப்பொடியும் போட்டு நம்ம நல்லா அதை சேர்த்து குலுக்கி வச்சுட்டோம். இதை வந்து அப்படியே மூடி வச்சிடணும், கைப்படக்கூடாது. இதை அப்படியே நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு 4 நாளைக்கு இது வந்து நல்லா ஊறணும். எவ்ரிடே காலையில் எழுந்து ஒரு தடவை நல்லா இந்த உப்பை வந்து குலுக்கி விட்டுக்கணும். மாங்காய் இப்போ பார்க்கும்போது நல்லா ஃபுல்லாக இருக்குது. ஊற ஊற இது சுருங்கி கீழே இறங்கிடும் அப்படியே. ஸோ ஒரு 4 நாளைக்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம். மாங்காய் ஊற போட்டு 4 நாள் ஆச்சு. பாருங்க எவ்வளோ சுருங்கி மாங்காயெல்லாம் சுருக்கம் வந்திருக்கு பாருங்க. நம்ம போடும்போது வழிய வழியாக இருந்தது, நல்லா குறைஞ்சாச்சு. ஃபஸ்ட்டு இந்த மாங்காயிலேருந்து வந்த ஜலத்தை வந்து ஒரு பவுலில் ட்ரையாக இருக்கிற ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணியெலாம் ஆட் பண்ணக்கூடாதுங்க. இது மாங்காய் உப்பும் சேர்ந்து வந்த தண்ணி தான் இது.
1 கிலோ மாங்காய்க்கு 50 கிராம் ரெட் சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை இது தண்ணியில், மாங்காய் தண்ணியில் ஆட் பண்ணிடலாம். 25 கிராம் கடுகு பொடி. கடுகை மிக்சியில் போட்டு அப்படியே பொடி பண்ணிக்க வேண்டியதான். கடுகு பொடின்னு ரெடிமேடாக கடையில் கூட கிடைக்கிறது, அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கடுகு பொடியும் மிளகா பொடியும் இந்த மாங்காய் ஜலத்தில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இந்த விழுதை வந்து மாங்காயில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கூடிய மட்டும் கையே படக்கூடாதுங்க. கைப்படாமல் இதை மிளகா விழுதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஊற ஊற இன்னும் தண்ணி வர ஆரம்பிச்சிரும். இன்னும் ஒரு 4 நாளைக்கு இது நல்லா ஊறட்டும். மாங்காயில் காரமெல்லாம் இறங்கி ரொம்ப சூப்பராக இருக்கும். சொன்ன மாதிரி கடுகு பொடியும் மிளகா பொடியும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். மிளகாயும் கடுகு பொடியும் போட்டுட்டோம். இதை அப்படியே மூடி வச்சிடலாம். டெய்லி ஒரு தடவை நல்லா குலுக்கி விடணும். ஒரு 4 நாள் ஊறின அப்புறமா நம்ம பார்க்கலாம். வடுமாங்காயில் காரமெல்லாம் போட்டு ஒரு 4 நாள் ஆச்சு. கடுகு பொடி மிளகா பொடி போட்டு பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்தாச்சுன்னு. நம்ம போடும்போது அவ்வளோ கொஞ்சமாக இருந்தது. 4 நாள் ஊற ஊற வடுமாங்காய் நல்லா சுருங்கி சூப்பராக நம்மளோட வடுமாங்காய் வந்து ரெடி ஆயாச்சு. இந்த வடுமாங்காய் ஊற ஊற இந்த மாங்காயோட புளிப்பு வந்து இந்த ஜூஸில் இறங்கும். இந்த காரமெல்லாம் மாங்காய்க்குள்ளே ஏறி நல்லா அவ்வளோ நல்லா இருக்குங்க. தயிர் சாதத்துக்கு ஒரு எக்ஸலண்ட் ஒரு வடுமாங்காய் இருந்தால் போதும், நம்ம தயிர் சாதம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ஜூஸும் நல்லா சாப்பிட்லாம். நம்ம உப்புமாக்கெலாம் வந்து பெஸ்ட்டு காம்பினேஷன், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் வந்து அதை எப்படி நம்ம வைக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் இருக்குது. டெய்லி யூஸுக்கு வந்து நீங்கள் தனியாக எடுத்து வச்சிடணும். மற்றபடி இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னர், கண்ணாடி பாட்டில்லையோ இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாலையோ வச்சுட்டோம் அப்படின்னா வருஷ கணக்கில் இந்த மாங்காய் வந்து கெட்டு போகாது. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Like, share, subscribe to this channel. Thank you.